வணக்கம் நண்பர்களே. அறிவாலயத்திலிருந்து விழுந்துவிட அல்லது வெளியேறிவிட கா தயாராக இருக்கும் அறிவாலய செங்கல்கள் யார்? ஏனென்றால் அண்ணாமலை சொல்லியிருந்தார், என் பதவி எப்போது வேண்டுமானாலும் காலியாகும், ஆனால் நான் அறிவாலயத்தினுடைய செங்கல்களை எடுக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுடைய மீனிங்கு எனக்கு தெரிந்து ஸ்டாலின் கூட சரியாக புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல. செங்கல்கள் உருகப்படும், தானாக விழும். அப்போது வெளியேற தயாராக இருக்கும் அறிவாலய செங்கல்கள் என்று தனியாக ஒரு பட்டியலே இருக்கிறது. அர்த்தம் என்ன? தலைமையின் உதாசீன போக்கால், அலட்சிய போக்கால், தலைமை மதிக்காததால், தன் சுயமரியாதை கருதி அறிவாலயத்தினுடைய சில செங்கல்கள் வெளிவர காத்திருக்கின்றன. இதுதான் செய்தி. இந்த செய்தியை தான் அண்ணாமலை பிடித்து கொண்டார். ஆம், அறிவாலய செங்கல்களை நான் எடுக்க இருக்கிறேன். என் பதவியே போகும்போது போனாலும் கூட அல்லது போகும்போதுன்னா கூட நான் அறிவாலயத்திலும் செங்கல் எடுக்க விட மாட்டேன் இருக்கார். என்னுடைய அர்த்தம் என்ன? ஏற்கனவே இதில் உடைத்து பேசுவதென்றால் ஏற்கனவே முதல்வரின் மீதும் மிக அதிகமான அதிருப்தியில் இருப்பது துரைமுருகன். அவர் கூடயே இருக்கலாம், அவருடைய அவருக்கு எதிரான ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கலாம், அவர் புத்தி அளவில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனதளவில் தன் மகனை இந்த கட்சி காப்பாற்றவில்லை என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கிறார். அதனால் அவர் வெளியே போயிடுவார். அண்ணாமலை எடுக்கிற செங்கல் அவர் தான் நான் குறைத்து மதிப்பிடலை. துரைமுருகனுடைய நீண்ட ஒரு நெடிய அரசியல் பயணம் உள்ளவர், பக்குவமானவர், முதிர்ச்சி கொண்டவர். இதெல்லாம் இருக்கும். அவருடைய பேச்சுக்கள் வேணால் நாகரிகமாக கோமாளி மாதிரி இருக்கும். கோமாளினா நளினமான பேச்சுக்கள் அதெல்லாம் இருக்கும். மற்றபடி அவர் வேடிக்கையாக பேசுபவர். அவருக்கு வேறு அனுபவ குறைவு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது இந்த வெளியேற காத்திருக்கிற செங்கல்களில் முதல்லது துரைமுருகன் சொல்லியிருக்கேன். நல்லா தெரிஞ்சதை சொன்னேன். இதில் அவர் வந்து என்கிட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவும் பேசலை, நமக்கு கிடைக்கிற செய்திகளை வச்சு சொல்கிறது தான். இப்போ இப்படி ஒவ்வொருவராக செங்கல்கள் உருவப்பட்டால் கூடாரம் காலியாகும். மனுஷிபுத்திரனையும் சேகர் பாபுவையும் மா சுப்பிரமணியத்தையும் வைத்துக்கொண்டு இவர் கட்சியை நடத்த முடியாது. இதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இவர் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தாருன்னா கூடாரம் காலியாயிரும். ஆக அறிவாலயத்திலிருந்து வெளியேறக்கூடிய செங்கல்கள் யார் யார் என்ற பட்டியல் மீண்டும் வெளிவரும். முப்பத்தைந்து அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை. பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.